ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் தமிழ் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எந்தெந்த விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தி நாம் உழைக்கும் பொழுது அதிகமான லாபங்களை பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் இன்றைய தினம் நமது வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ நமது வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க நண்பர்களே. மேலும் சப்போர்ட் பண்ணாதவங்க புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day friends. Happy birthday. மேலும் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களும் இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க, வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் பதினேழாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினங்க. இன்றைய தினம் முருகப்பெருமான் வழிபாடு, சஷ்டி விரதம் இருந்து வழிபடலாம். உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உங்களது குடும்பத்திற்கு, உங்களது குழந்தைகளுக்கு என அனைத்து விதமான வேண்டுதல்களும் நிறைவேற்றக்கூடிய வகையில் சிறப்பானதாக அமையுங்க. எனவே சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட இது உகந்த நாளாக அமையுதுங்க. மேலும் மகாலட்சுமி வழிபாடும் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருவதாக இன்றைய தினம் அமையும். இன்றைய தினம் நமது துலாம் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு பதினோராம் இடத்தில் இன்றைய தினம் மூன்று கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய மூன்று கிரகங்களின் சேர்க்கை மிகுந்த நல்ல நன்மைகளை தருவதற்கு காத்திருக்குங்க. மேலும் மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை சந்திர பகவான் ராசியிலேயே இருக்கிறார். அதன் பிறகு ஐந்து மணிக்கு பிறகு சந்திர பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு நகர்கிறாருங்க. அப்பொழுது சந்திர பகவான் குரு பார்வையை பெறுகிறார். செவ்வாயும் சந்திர பகவானை பார்க்கிறது. இது எல்லாமே சேர்ந்து இன்றைய தினத்தை நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு மனபாரம் நீங்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக மாற்றித்தர காத்திருக்குங்க. உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. உங்களுடைய சுமையை உங்களது உடன் பிறந்தவர்கள் குறைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக இன்றைய தினத்தை உங்களுக்கு மாற்றித் தருவார்கள். இன்றைய தினம் குடும்பம் அமைதியாக, ஒற்றுமையுடன், மகிழ்ச்சியுடன் கண்டிப்பாக இருக்கும். உங்களது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்கு. எதிர்பாராத விதத்தில் ஒருவர் உங்களை தேடி வந்து உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. எனவே அதன் மூலமாகவும் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். பொதுவாகவே இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையும். உங்களுக்கு நிகழ்காலத்துல இப்பொழுது என்ன தேவையோ அது உங்களுக்கு பூர்த்தியாகக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நன்மையை தர காத்திருக்கு. இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது சுற்றுலா செல்வதற்கு பிளான் பண்ணலாம். சில சமூக நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதுக்கும் பிளான் பண்ணலாம். இது ரெண்டுமே வந்து இன்னைக்கு உங்களுக்கு மனசை வந்து ரிலாக்ஸ் பண்றதுக்கு உதவிகரமா இருக்குங்க.
நீங்க யூகமா செயல்படுற விஷயங்கள் அல்லது எதிர்பாராத சில லாபங்கள் மூலமாக உங்களது செல்வ செழிப்பு கண்டிப்பாக அதிகரிக்கும். நிதி நிலைமை மேம்படக்கூடிய ஒரு நல்ல தினமா இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் காத்திருக்கு. இன்றைய தினம் உங்களது மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் பொருளாதாரம் மிகச்சிறந்த வகையில் முன்னேறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. பேச்சாற்றல் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களது சிறந்த பேச்சாற்றல் மூலமாக உங்களுக்கு லாபகரமான நல்ல சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. இன்றைய நாளின் பிற்பகுதியை உற்சாகமாக பொழுதுபோக்குகள் நிறைந்ததாக நீங்கள் ஆக்கிட ஏதாவது ஒரு ப்ரோக்ராம்ஸை நீங்கள் பிளான் பண்றது நல்லதுங்க. ஏதாவது ஒரு நல்ல நிகழ்ச்சிகளை இன்னைக்கு நீங்க திட்டமிடுதல் உங்களுக்கு நல்ல ஒரு மாலை பொழுதை இனிமையானதாக மாற்றுவதற்கு உதவிகரமாக அமையும். இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் காதல் கடலை மூழ்கி முத்தெடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு அதிர்ஷ்டமான தினமாக இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை அமையும். நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குங்க. சில முக்கியமான விஷயங்களை நீங்க கையாளக்கூடிய விதம், உங்களது கூட பணிபுரியுறாங்க இல்லையா உங்க ஆஃபீஸ்ல, அவங்களுக்கு அது பிடிக்காம போகலாம். ஆனா உங்களிடம் சொல்ல மாட்டாங்க. நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய வேலைகளை நீங்க இன்றைய தினம் மறு ஆய்வு செய்யறது அவசியம். மறு திட்டமிடல் மூலமாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும்படி நீங்கள் செய்து கொள்வது புத்திசாலித்தனமாக அமையுங்க. திடீரென்று பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு காணப்படுது. உங்க தொழில்ல புதிய மாற்றங்களை செய்வது குறித்த சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்குங்க. இன்னைக்கு நீங்க ஓய்வு நேரத்தை சிறப்பாக பயன்படுத்தலாம். புதிதாக ஏதாவது படைப்புகளை நீங்கள் படைக்க முயற்சி செய்யுங்கள். ஓய்வு நேரத்தில் உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. திருமணத்திற்கு பிறகு இன்றைய தினம் நீங்கள் மிக மிக புனிதமான நல்ல ஒரு இனிமையான வாழ்க்கையை இன்றைய தினம் அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் உங்கள் இல்வாழ்க்கை சிறப்பாக நடந்து கொள்வார். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பாராத நல்ல அன்பும் அரவணைப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு அமையறதுனால மிக மிக அருமையான அமைதியான குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க என்ன நிறத்தை பயன்படுத்தலாம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவரா ஒருவேளை நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனும் ஆல் பட்டனும் அழுத்தி விடுங்க நண்பர்களே நமது Thulam Today rasi palan சேனலை. இதன் மூலமாக தினசரி வீடியோக்கள் ராசி பலன்களை நீங்க மிஸ் செய்யாம பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது வீடியோ பத்தின நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்பப்போ தினம் தினம் புது வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரதுனால எல்லா வீடியோவும் நீங்க பார்க்கறதுக்கு ஏதுவாக அமையும். அதுக்கு நீங்க இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே பேராதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து ஆதரவு தரும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும்பொழுது இன்னைக்கு சிகப்பு நிறத்தை நீங்க பயன்படுத்தலாங்க. இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக சிகப்பு நிறம் அமையும். மேலும் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்துல யார் யாரெல்லாம் பிறந்த அன்பர்கள் இருக்கீங்களோ உங்களுக்கு இன்றைய தினம் உடன் பிறந்தவர்கள் பற்றிய சிந்தனைகள் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் இன்னைக்கு காத்திருக்கு. எனவே அவர்களை பற்றி நீங்க இன்னைக்கு அதிகமாக யோசிப்பீங்க. ஏன்னா அவர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு ஒத்துழைப்பான நாளாக இன்றைய தினம் அமைத்து தருவார்கள். மேலும் அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். எனவே ஆதரவு பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனசை ரொம்ப நாளா சில விஷயங்கள் உறுத்திட்டு இருந்தது அப்படின்னா அந்த விஷயங்களுக்கு இன்றைக்கு நல்ல ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமையும். மன தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. மேலும் புதுமையான நல்ல சிந்தனைகளும் உங்களது மனதில் உதயமாகக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்கள் செல்லும் இடங்களில் எல்லாம் உங்களுக்கு மதிப்பு கூடுங்க. செல்வாக்கு அதிகரிக்கும் ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுடைய வேலையாட்கள், உங்க கீழே வேலை செய்யறவங்க நல்ல ஒரு ஒத்துழைப்பு தருவாங்க. அதனால உங்களுக்கு மன திருப்தி ஏற்படக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உங்களது வியாபாரத்தில் பணிகளில் தொழிலில் கண்டிப்பாக அமையும். அலுவலக பணிகளிலும் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமையுங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஆனால் லைக் பட்டனை தட்டி விடுற எண்ணிக்கை ரொம்ப குறைவா இருக்குங்க. இந்த வீடியோக்கு குறைஞ்சது ஹண்ட்ரட் லைக்ஸாவது வரணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலே பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம இந்த வீடியோ பத்தின உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். உங்களின் ஆலோசனைப்படி நமது வீடியோடைய தரத்தை நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான முயற்சிகளை இந்த வீடியோலேருந்து மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். ஸோ உங்களது கருத்துக்கள் என்னவோ நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம் நண்பர்களே. ஏற்கனவே கருத்து தெரிவித்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து உங்களது கருத்துக்களை தெரிவியுங்கள். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திட்டீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் தினசரி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நமக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடாதீங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின சனிக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.